Hi friends, welcome to Rajini Arumugam channel. Super star Rajinikanth அவர்கள் வேட்டையன் பட ஷூட்டிங்கை முடித்துவிட்டு லோகேஷ் டைரக்ஷனில் கூலி படத்தில் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சடனா வந்து இமயமலைக்கு ஆன்மீக பயணமாக செல்ல செல்கிறார். அங்கு வந்து பாபாஜியின் குகையில் தியானம் செய்துவிட்டு ஆன்மீக பயணத்தை முடித்துவிட்டு கூலி படப்பிடிப்பில் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு பட ஷூட்டிங்கை முடித்துவிட்டு சூப்பர் ஸ்டார் அவர்கள் ரஜினிகாந்த் இமயமலைக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். இதனிடையே சந்திரமுகி வெற்றி விழாவில் தலைவர் பேசும்போது, இந்த படத்தோட வெற்றி விழாவை நீங்கள் நூறாவது நாள் இருநூறாவது நாளில் தான் கொண்டாடினீங்க. ஆனால் நான் இந்த படத்தோட சக்ஸஸ் பார்ட்டியை வந்து படத்துடைய ரிலீஸுக்கு முன்னாடி நான் வந்து கொண்டாடிட்டு தான் இமயமலைக்கே போனேன். மேலும் அரசியல் சம்பந்தமான கேள்விக்கு வந்து தலைவர் வந்து நோ கமெண்ட்ஸ் என்று சொல்லியிருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தலைவர் வந்து ஆன்மீக பயணத்தை முடித்துவிட்டு அதிரடியாக கூலி படத்தில் நடிக்கிறார். கூலி படத்தோட அப்டேட் வந்து அடுத்தடுத்து வந்த வண்ணம் இருக்க போகிறது. மேலும் இந்த வீடியோ பற்றின உங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.